2026ஓட டே ஒன் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? நியூ இயர்க்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு போயிருந்தோம். போயிட்டு பார்த்திங்கன்னா செம்ம மழையாக இருந்ததுனால பெரியம்மா வீடு பக்கத்துலேயே இருந்தனால நாங்கள் அங்கேயே போயிட்டோங்க. எங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை. ஸோ அங்கே தான் newyear டே வந்துட்டு போச்சு. மதியம் போல் பார்த்திங்கன்னா சரி ஏதாச்சும் ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹோட்டல் போய் நான்வெஜ் தாங்க சாப்பிட்டோம். பக்கத்தில் இருக்கிற சோழன் மெஸ் தாங்க போயிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மூவி போகலாமா பீச் போகலாமான்ற கன்ஃபியூஷனில் வந்துட்டு பீச்சுக்கே போகலான்னு முடிவு பண்ணோம். பெசன்ட் நகர் இருக்கிற அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு பீச்சுக்கு போகலான்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கோயில் செம்ம கூட்டமாக இருந்தனால போனால் கண்டிப்பாக வர முடியாது, ரொம்ப லேட் ஆகிடும். ஸ்பெஷல் தரிசனத்துக்கே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுங்க. அதனால் பீச்சில் மட்டும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த ரிங்கு போடுறது வந்து நவீனவங்க நல்லா போடுவாங்கங்க. 50 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா 10 ரிங் கொடுப்பாங்க. நான் 2 ரிங்கு ட்ரை பண்ணி சொதப்பிடுச்சு. மிச்சது எல்லாமே ட்ரை பண்ணி நவீனவங்க தாங்க இது ஃபுல்லாமே எடுத்தாங்க. ரிட்டன் கிண்டி வழியாக வந்தோங்க. கிண்டியில் ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குது, அங்கே போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கேயுமே போயிட்டு வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். 26ஓட டே ஒன் நல்லபடியாக போச்சுங்க. நெக்ஸ்ட்.